அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான விடுதலை போராட்டத்தில் தமிழகத்தின் பங்கு அப்படிங்கிற டாப்பிக்கிலேருந்து முக்கியமான ஒரு ஐம்பத்தொரு வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, தமிழ்நாட்டில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு தலைமை தாங்கியவர் யார்? தமிழ்நாட்டில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு தலைமை தாங்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி முத்துராமலிங்க தேவர். இரண்டாவது வினா, ராஜாஜி திட்டம் அல்லது சிஆர் திட்டம் எந்த ஆண்டு? ராஜாஜி திட்டம் அல்லது சிஆர் திட்டம் எந்த ஆண்டு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. ராஜாஜி திட்டம் அல்லது சிஆர் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. மூன்றாவது வினா, சென்னை ஜனசங்கத்தை தோற்றுவித்தவர்கள் யார்? சென்னை ஜனசங்கத்தை தோற்றுவித்தவர்கள் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பாரதியார் மற்றும் வ உ சி. நான்காவது வினா, மணியாச்சி புகைவண்டி நிலையத்தில் ஆஷ் துரையை சுட்டுக் கொன்றவர் யார்? மணியாச்சி புகைவண்டி நிலையத்தில் ஆஷ் துரையை சுட்டுக் கொன்றவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி வாஞ்சிநாதன். ஐந்தாவது வினா, மணியாச்சி புகைவண்டி நிலையத்தில் ஆஷ் துரையை வாஞ்சிநாதன் சுட்டுக் கொன்ற ஆண்டு. மணியாச்சி புகைவண்டி நிலையத்தில் ஆஷ் துரையை வாஞ்சிநாதன் சுட்டுக் கொன்ற ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. ஆறாவது வினா, வரிகுடா இயக்கத்தின் போது திருப்பூர் குமரன் உயிரிழந்த ஆண்டு. வரிகுடா இயக்கத்தின் போது திருப்பூர் குமரன் உயிரிழந்த ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி பதினொன்று. ஏழாவது வினா, சென்னையில் ஹோம் ரூல் இயக்கத்தை தொடங்கியவர் யார்? சென்னையில் ஹோம் ரூல் இயக்கத்தை தொடங்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அன்னி பெசன்ட். சென்னையில் ஹோம் ரூல் இயக்கத்தை தொடங்கியவர் அன்னி பெசன்ட். எட்டாவது வினா, சென்னையில் ஹோம் ரூல் இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. சென்னையில் ஹோம் ரூல் இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. சென்னையில் ஹோம் ரூல் இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. ஒன்பதாவது வினா, ராஜாஜி எப்போது சென்னை மாகாணத்தின் முதல்வராக பொறுப்பேற்றார்? ராஜாஜி எப்போது சென்னை மாகாணத்தின் முதல்வராக பொறுப்பேற்றார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு.
பத்தாவது வினா, சென்னை மகாஜன சபை தொடங்கப்பட்ட ஆண்டு. சென்னை மகாஜன சபை தொடங்கப்பட்ட ஆண்டு. முக்கியமான வினா, சென்னை மகாஜன சபை தொடங்கப்பட்ட ஆண்டு எப்பொழுது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு. சென்னை மகாஜன சபை ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு. பதினோராவது வினா, சென்னை மகாஜன சபையை தொடங்கியவர்கள் யாவர்? சென்னை மகாஜன சபையை தொடங்கியவர்கள் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இரண்டும் சரி, அனந்தச்சார்லு மற்றும் ரெங்கையா நாயுடு. பன்னிரெண்டாவது வினா, இந்திய தேசிய காங்கிரஸ் மூன்றாவது மாநாடு நடைபெற்ற ஆண்டு. இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாடு நடைபெற்ற ஆண்டு எப்பொழுது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ கிபி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு. மூன்றாவது இந்திய தேசிய இயக்கம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு. பதிமூன்றாவது வினா, இந்திய தேசிய காங்கிரஸ் மூன்றாவது மாநாடு நடைபெற்ற இடம் எது? இந்திய தேசிய காங்கிரஸோட மூன்றாவது மாநாடு நடைபெற்ற இடம் எங்கு? இதற்கான சரியான ஆப்ஷன் பி சென்னை. இந்திய தேசிய காங்கிரஸோட மூன்றாவது மாநாடு வந்து சென்னையில் நடைபெற்றது. பதினான்காவது வினா, இந்திய தேசிய காங்கிரஸ் மூன்றாவது மாநாட்டின் தலைவர் யார்? முக்கியமான வினா, இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாட்டின் தலைவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பக்ருதீன் தியாப்ஜி. பதினஞ்சாவது வினா, கிபி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு, கிபி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சு, கிபி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தாறு ஆகிய மூன்று ஆண்டுகளிலும் காங்கிரஸ் மாநாடுகள் நடைபெற்ற இடம் எது? முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சென்னை. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூத்தாறு ஆகிய ஆண்டுகளில் சென்னையில் நடைபெற்றது. பதினாறாவது வினா, நியூ இந்தியா காமன்வீல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? நியூ இந்தியா காமன்வீல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை option B Annie Besant. New India Commonweal என்ற நூலின் ஆசிரியர் வந்து அன்னி பெசன்ட். பதினேழாவது வினா, இந்து சுதேசமித்ரன் என்ற பத்திரிகைகளை துவங்கியவர் யார்? முக்கியமான வினா, இந்து சுதேசமித்ரன் என்ற பத்திரிகைகளை துவங்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சுப்பிரமணிய ஐயர். இந்து சுதேசமித்ரன் பத்திரிகை தொடங்கியவர் வந்து சுப்பிரமணிய ஐயர். பதினெட்டாவது வினா, சென்னை சட்டக்கல்லூரி தொடங்கப்பட்ட ஆண்டு. சென்னை சட்டக்கல்லூரி தொடங்கப்பட்ட ஆண்டு.
இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்று. சென்னை சட்டக்கல்லூரி தொடங்கப்பட்ட ஆண்டு கிபி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்று. பத்தொன்பதாவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் சைமன் குழு சென்னை வந்தபோது சைமன் குழு எதிர்ப்பு போராட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்? முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சத்தியமூர்த்தி. இருபதாவது வினா, தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்? தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ராஜாஜி. தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகத்திற்கு ராஜாஜி தலைமை தாங்கினார். இருபத்தோராவது வினா, தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரக நடைப்பயணம் எங்கிருந்து எங்கு வரை நடைபெற்றது? தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரக நடைப்பயணம் வந்து எங்கிருந்து எங்கு வரை நடைபெற்றது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி திருச்சி முதல் வேதாரண்யம் வரை. தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகம் வந்து திருச்சி முதல் வேதாரண்யம் வரை. இருபத்தி ரெண்டாவது வினா, சென்னை மெரினாவில் உப்பு காய்ச்சியவர்கள் யார்? சென்னை மெரினாவில் உப்பு காய்ச்சியவர்கள் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி இருவரும், பிரகாசம் மற்றும் நாகேஸ்வர ராவு. இருபத்தி மூணாவது வினா, சென்னையில் சட்ட மறுப்பு இயக்கத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்? சென்னையில் சட்ட மறுப்பு இயக்கத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சத்தியமூர்த்தி. சென்னையில் சட்ட மறுப்பு இயக்கத்திற்கு தலைமை தாங்கியவர் சத்தியமூர்த்தி. இருபத்தி நாலாவது வினா, வேல்ஸ் இளவரசர் சென்னை வந்த ஆண்டு. வேல்ஸ் இளவரசர் சென்னை வந்த ஆண்டு. இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. வேல்ஸ் இளவரசர் சென்னை வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இருபத்தஞ்சாவது வினா, சென்னையில் பாரத மாதா சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்? முக்கியமான வினா, சென்னையில் பாரத மாதா சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நீலகண்ட பிரம்மச்சாரி. சென்னையில் பாரத மாதா சங்கத்தை தோற்றுவித்தவர் நீலகண்ட பிரம்மச்சாரி. இருபத்தி ஆறாவது வினா, சென்னையில் தீவிரவாதிகள் தலைவராக இருந்தவர் யார்? சென்னையில் தீவிரவாதிகளின் தலைவராக இருந்தவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ வ வே சு ஐயர். சென்னையில் தீவிரவாதிகளின் தலைவராக இருந்தவர் வ வே சு ஐயர். இருபத்தி ஏழாவது வினா, வேலூர் புரட்சி எப்பொழுது வெடித்தது? முக்கியமான வினா, வேலூர் புரட்சி எப்பொழுது வெடித்தது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு ஜூலை பத்து. வேலூர் புரட்சி எப்பொழுது வெடித்ததுன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு. இருபத்தி எட்டாவது வினா, வேலுநாச்சியாரின் இராணுவ தளபதி யார்? வேலுநாச்சியாரின் இராணுவ தளபதி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தாண்டவராயர். வேலுநாச்சியாரோட இராணுவ தளபதி வந்து தாண்டவராயர். இருபத்தி ஒன்பதாவது வினா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக பணியமர்த்தப்பட்ட முதல் தென்னிந்தியர் யார்? சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக பணியமர்த்தப்பட்ட முதல் தென்னிந்தியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ திருவாரூர் முத்துசாமி. முக்கியமான வினா இது. முப்பதாவது வினா, சென்னை திராவிடர் கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. சென்னை திராவிடர் கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. சென்னை திராவிடர் கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. முப்பத்தோராவது வினா, தி இந்து என்ற பத்திரிகை தொடங்கப்பட்ட ஆண்டு. முக்கியமான வினா, தி இந்து என்ற பத்திரிகை தொடங்கப்பட்ட ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி எட்டு. தி இந்து எப்பனா ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி எட்டு. முப்பத்தி ரெண்டாவது வினா, தமிழ்நாட்டில் கிலாபத் நாள் கடைபிடிக்கப்பட்ட நாள் என்று. தமிழகத்தில் கிலாபத் நாள் கடைபிடிக்கப்பட்ட நாள் என்று. இதற்கான சரியான ஆப்ஷன் சி ஏப்ரல் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. தமிழ்நாட்டில் கிலாபத் நாள் வந்து ஏப்ரல் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. முப்பத்தி மூன்றாவது வினா, இந்தியாவின் முதல் தொழிற்சங்கம் எது? இந்தியாவின் முதல் தொழிற்சங்கம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சென்னை தமிழர் தொழிலாளர் சங்கம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சென்னை தொழிலாளர் சங்கம். முப்பத்தி நாலாவது வினா, சேரன் மகாதேவியில் குருகுலம் நடத்தியவர் யார்? சேரன் மகாதேவியில் குருகுலம் நடத்தியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி வ.வே.சு ஐயர். சேரன் மகாதேவியில் குருகுலம் நடத்தியவர் வ.வே.சு ஐயர். முப்பத்தி அஞ்சாவது வினா, தேர்தல் அரசியலில் பெண்கள் பங்கேற்பதை முதன் முதலில் அங்கீகரித்தது எந்த கட்சி? தேர்தலில் அரசியலில் பெண்கள் பங்கேற்பதை முதன் முதலில் அங்கீகரித்தது எந்த கட்சி? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ நீதி கட்சி. முப்பத்தாறாவது வினா, வேலூர் கலகம் ஆயிரத்தி எட்நூத்தி ஆறில் யாருடைய ஆட்சி காலத்தில் நடைபெற்றது? வேலூர் கலகம் ஆயிரத்தி எட்நூத்தி ஆறில் யாருடைய ஆட்சி காலத்தில் நடைபெற்றது? இதற்கான சரியான option B Sir George Barlow.
முப்பத்தி ஏழாவது வினா, ஆயிரத்தி எட்நூத்தி இருபதில் சென்னை மாகாணத்தில் ரயத்துவாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆயிரத்தி எட்நூத்தி இருபதில் சென்னை மாகாணத்தில் ரயத்துவாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான option D Sir Thomas Munro. Ryotwari முறையை அறிமுகப்படுத்தியவர் வந்து சர் தாமஸ் மன்ரோ. முப்பத்தெட்டாவது வினா, சென்னையில் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை கட்டியவர் யார்? சென்னையில் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை கட்டியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி பிரான்சிஸ் டே. சென்னையில் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை கட்டியவர் பிரான்சிஸ் டே. முப்பத்தி ஒன்பதாவது வினா, ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலில் தஞ்சாவூரில் சரஸ்வதி மகால் நூலகத்தை நிறுவியவர் யார்? ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலில் தஞ்சாவூரில் சரஸ்வதி மகால் நூலகத்தை நிறுவியவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ இரண்டாம் சரபோஜி. ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலில் தஞ்சாவூர் சரஸ்வதி மகாலில் நூலகத்தை நிறுவியிருக்காரு இரண்டாம் சரபோஜி. நாற்பதாவது வினா, சென்னை மாகாணத்தில் பொதுப்பணித்துறையை அமைத்தவர் யார்? சென்னை மாகாணத்தில் பொதுப்பணித்துறையை அமைத்தவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் டி டல்ஹௌசி பிரபு. சென்னை மாகாணத்தில் பொதுப்பணித்துறையை அமைத்தவர் டல்ஹௌசி பிரபு. நாற்பத்தி ஓராவது வினா, டல்ஹௌசி பிரபு சென்னை மாகாணத்தில் பொதுப்பணித்துறையை அமைத்த ஆண்டு. டல்ஹௌசி பிரபு சென்னை மாகாணத்தில் பொதுப்பணித்துறையை அமைத்த ஆண்டு. இதற்கான சரியான ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. டல்ஹௌசி பிரபு சென்னை மாகாணத்தில் பொதுப்பணித்துறை அமைத்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. நாற்பத்தி ரெண்டாவது வினா, சென்னை சுதேசி சங்கத்தை நிறுவியவர்கள் யார்? சென்னை சுதேசி சங்கத்தை நிறுவியவர்கள் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி இருவரும், லட்சி நரசு செட்டி மற்றும் சீனிவாச பிள்ளை. நாற்பத்தி மூன்றாவது வினா, சென்னை சுதேசி சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு. சென்னை சுதேசி சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. சென்னை சுதேசி சங்கம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. நாற்பத்தி நாலாவது வினா, தென்னிந்தியாவில் நடைபெற்ற புரட்சியில் பாளையக்காரர்களுக்கு தலைமையேற்றவர் யார்? தென்னிந்தியாவில் நடைபெற்ற புரட்சியில் பாளையக்காரர்களுக்கு தலைமையேற்றவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி மருது சகோதரர்கள். தென்னிந்தியாவில் நடைபெற்ற புரட்சிக்கு தலைமையேற்றவர் யாருன்னா மருது சகோதரர்கள். நாற்பத்தி அஞ்சாவது வினா, ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சில் சென்னையில் வெளியான முதல் பத்திரிகை எது? முக்கியமான வினா, ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சில் சென்னையில் வெளியான முதல் பத்திரிகை எது? இதற்கான சரியான ஆப்ஷன் டி மெட்ராஸ் கூரியர். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சில் சென்னையில் வெளியான முதல் பத்திரிகை வந்து மெட்ராஸ் கூரியர். நாற்பத்தி ஆறாவது வினா, கார்ட்டூன் படம் முதன் முதலில் வெளிவந்த தமிழ் நாளிதழ் எது? கார்ட்டூன் படம் முதன் முதலில் வெளிவந்த தமிழ் நாளிதழ் எது?
இதற்கான சரியான ஆப்ஷன் சி இந்தியா. கார்ட்டூன் படம் வந்து முத முதல்ல இந்தியா என்ற நாளிதழில் வெளிவந்தது. நாற்பத்தி ஒன்பதாவது வினா, நாற்பத்தி ஏழாவது வினா, தமிழ்நாட்டு சுதேசி இயக்கத்தின் தந்தை எனப்படுவோர் யார்? தமிழ்நாட்டு சுதேசி இயக்கத்தின் தந்தை எனப்படுபவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி வ உ சிதம்பரம் பிள்ளை. தமிழ்நாட்டு சுதேசி இயக்கத்தின் தந்தை வந்து வ உ சிதம்பரம் பிள்ளை. நாற்பத்தெட்டாவது வினா, திருவிக்க தொடங்கிய பத்திரிகை எது? திருவிக்க தொடங்கிய பத்திரிகை எது? இதற்கான சரியான ஆப்ஷன் டி நவசக்தி. திருவிக்க தொடங்கிய பத்திரிகை நவசக்தி. ஐம்பதாவது வினா, தென்னிந்தியாவின் சிறப்பு பெற்ற பகுத்தறிவாளர் யார்? தென்னிந்தியாவின் சிறப்பு பெற்ற பகுத்தறிவாளர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ பெரியார். தென்னிந்தியாவின் சிறப்பு பெற்ற பகுத்தறிவாளர் யார்னா பெரியார். ஐம்பத்தோராவது வினா, பாலபாரதி என்ற இலக்கிய சஞ்சரிகையை வெளியிட்டவர் யார்? பாலபாரதி என்ற இலக்கிய சஞ்சரிகையை வெளியிட்டவர் யார்? இதற்கான சரியான option A V V S Iyer. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான விடுதலை போராட்டத்தில் தமிழகத்தின் பங்கு பற்றி பற்றி முக்கியமான ஒரு ஐம்பத்தி வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.